ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஜெயபாலா அவங்க மட்டும் ஜெயபாலா விட்டுக்க போறோம்னா
நான் அது கூட வரக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். அது வரக்கு கொஞ்சம் லேட்டாகும்.
அன்னதானத்தை போடுறாங்களே, சாப்பாடு இருக்கான்னு பார்த்து வந்துடலாமா? அன்னதானத்துல இருக்கு.
இறக்கு முன்னாடி அன்னதானத்துல சாப்பாடு சாப்பிடணும்னு கேட்குறியாடா? டே
அன்னதானமே சாப்பிட்டு போவாங்க.
காண வல்லரோ என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே.
ரெடியாடா?
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதேது புருவதேது போரிடும் புலானதே ஆனதேது அழிவதேது
டேய் இந்த டைம் அவ்வளோ போன டைம் மாதிரி தானே இருக்கு. ஆமா, போய் சேர்றதுக்கே விடிஞ்சிரும். இதே மாதிரி நின்று நின்று போகணும். லாஸ்ட் டைம் இருந்த விட லாஸ்ட் டைம் போன விட இந்த டைம் கொஞ்சம் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குது. பப்பாளி பப்பாளி வண்டி நேரத்துக்கு மூச்சு வாங்க. டேய் பாரு, டேய் டேய் இல்லடா, அங்க முன்னாடி தடுத்துட்டு நிறுத்திருப்பாங்கடா அவங்க. டேய் பப்பாளி, கூட்டம் அதிகமா இருக்குது. லாஸ்ட் டைம் இது கூட்டத்துல மாட்டணும். போலாமா வேண்டாமா? போயிடலாம். டேய் மணிஷ் போலாமா? அப்படி மணிஷ் போலாமா? அப்படி ஒரு மணி ஆச்சு.
தெரியவே இல்லை அவ்வளோ.
ஆ பப்பாளி சொல்லு பப்பாளி, போயிடலாமா? சக்தி ஓகேவா? ஏறிடலாம்ல? டேய் சூர்யா, பன்னெண்டரை ஆச்சு, ஏறிடலாம்ல?
தூக்கம் வருதுங்கிறான்.
தூக்கம் வருதா? ஓகே தான்டா, டன். சாமி விடுங்க.
வா பீடி.
உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காணவல்லரே.
ஆ டேய் பட்டை போடுற போடுங்க டேய் மனிஷே.
கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேடும் என்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார்.
சூர்யா அப்படியே போ சூர்யா, பிரச்சனை இல்லை.
என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே.
டேய் அருணே,
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
டேய் நல்ல புத்தி வரணும் வேண்டிட்டு வாங்கடா. டேய் போடா. போட்டு சூர்யாடா.
ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே.
டேய் பப்பாளி இல்லடா
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
அடிக்க வெட்டிங்
நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே.
கேமரா பார்த்தா மூஞ்சி ஒரு ரியாக்ஷன் மாறிடுச்சு.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
டேய் இங்க வாடா. டேய் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேனே கேட்டியா? வேண்டா, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு பொறுமையாக வரலான்னு சொன்னேன்.
ஒரு
ஆ
அவன் கீழே இருக்கிறே ஒருத்தன் கேட்டான், அண்ணா நீ எல்லாம் ஏறுவியான்னு.
அப்பவே புரிஞ்சிருக்கலாம்.
ஓ நீ ஏறுவியா? அவன் நானும் ஏறிடுவேன் ப்ரோ அப்படின்னு.
ஐயோ, பின்னாடி ரிவர்ஸ்ல தான் பயமா இருக்கு.
ஆமா, நீ அங்க ஏன்டா கேட்க வைக்கிற?
ஐயோ நோ வெட்டி போட்டுருவ நீ வேற.
கீழே விழுந்து தொலைஞ்சிடாத. வீடியோ எடுக்கிற கீழே விழுந்து தொலைஞ்சிடாத போதும்.
அதுதான் கீ கீழே நின்று இருக்கா.
இங்க வாடுறா டே, ஆளே தெரியாத அளவுக்கு ஒரு மிஸ்ட். டே தவறு கீறி விழுந்து தொலைஞ்சிடாங்கடா.
மின்மணி பீச்சோட பிளாஸ்டிக் கவர்
டேய் அது பிளாஸ்டிக் கவர்ரா அது. டே பிடி அநியாயண்டா.
படுத்துட்டு இருக்காங்கன்ட்டான்.
டே பப்பாளி தவறு கீறி விழுந்து தொலைஞ்சிடாத, தேடினாலும் கிடைக்க மாட்டேன் நீ எல்லாம். சரியா?
புளியாது கீழாவா?
டேய்
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அவ்வெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், உப்பெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மப்பெனும் எழுத்தினால் மயங்கி.
டே சூர்யா எங்கடா இருக்க?
I am also
வந்துருவியா? தாவி தாவே சீக்கிரம் வாடா, டைம் ஆச்சு. டேய் பீட்டி, டேய் சோளமுத்தா, டேய் பீட்டி, பீஸ் போச்சா? ஒவ்வொரு குழந்தைய வந்துருக்குல்ல, வெயிட் பண்ணு. ஜிம்முக்கு வேற போயிட்டு இருக்கேன். சூர்யா ஒரு பீஸ் வந்துருச்சு. டேய் நந்தா ஏன்டா இடுப்புல கை வச்சுட்ட?
சொன்னா வேர்க்கல
டேய் குச்சி ஒரு கையில புறா நந்தா.
என்னாச்சு?
வர்றா வர்றா வர்றா, தளபதி வரான்டா.
சொன்னா வேர்க்கலாம்மா.
ஏழாம் மலை ஏறிடுவே எப்படா?
இப்படி இப்படி பொறுமையா நில்லுங்க.
டோலி சொல்லிடலாம்ல? ஏண்டா டேய் இங்க பாரு, டோலி சொல்லிடலாமா?
குத்து அப்படி கீழே போடு.
வந்துட்டாங்கடா தளபதிய. டேய் உன் சிரிப்பு போடுற, டே உன் சிரிப்பு ஒண்ணு போடு. காலு டே
இந்தாங்க.
அத்லட்டு மாதிரி இருக்காண்டா பாக்குறதுக்கு. செல்லக்குட்டி இப்படி மாறிட்டியாடா டே. ஏன்டா டேய் டேய் நந்தா நந்தா, வெள்ளிங்கிரி மலை, மருதமலை, பழனி, பெருமாள் முடி மாதிரி நினைச்சியா?
வழி விடுறா. படுத்துட்டா
எல்லாம் போக முடியாது. இவனை தூக்கிட்டு போறதுக்கு ஆறு மணி ஆயிடும். ஏம்பா போமா, ஏம்பா போமா, சக்தி போலவா?
ஃபோக்கஸே ஆகல. ஆ அது ம்
டேய் நந்தா நந்தா நந்தா, ஏழாவது மலை வந்துட்டோம். கொஞ்ச தூரம் தான். கண்ணை மூடிட்டு வந்தீங்கன்னா போய் சேர்ந்துடலாம். டேய் டேய் சூர்யா, ரெண்டு பேரும் ஏறி வந்துருங்கடா. டேய் வாடா போலாம். டேய்
பசங்க பிள்ளை அனுப்புங்க.
பசங்களை முன்னாடி என்ன நம்ம கடைசியில் பின்னாடியே தான் இருப்போம்.
இந்தாங்க.
டேய் செலவுடி எழுதி வா போலாம். நீக்க வேணா இருக்கும். ம் போன கண்ணா.
கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
விண்ணிலுள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் மண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே.
மகாதேவகி.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விளைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
வீடியோ
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்.
அண்ணே.
கடைசியா வந்திருக்கோம். எல்லாரும் தெரிய மாட்டேங்கிறீங்க. கடைசியா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. ரெண்டு பிடி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க பிடி. ரெண்டு கால் உடஞ்சதான் மிச்சம். பிடி நீங்க அவரு இறங்க மாட்டார் இவரு இறங்க மாட்டார்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே இறங்குவீங்களான்னு கொஞ்சம் டவுட்டா இருக்குது. ஏழாவது மலையில் இருக்கு பிடி. பாரு, இனி ஏழு மலை இறங்கணும். பிடி பொதுவா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்திருக்கிறீங்க, சரியா? நீங்க நினைச்சது ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. மருதமலை பழனி மலை மாதிரி இருக்குன்னு நினைச்சிட்டீங்க. ஆனா ஏழு மலை இந்த அளவுக்கு இருக்குன்னு நினைச்சு பார்க்கல நினைக்கிறேன். நீங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்து கொஞ்சம் ஃபயர் ஆகி வந்திருக்கிறீங்க. கடைசி என்ன சொல்ல வர்றீங்க? கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுன. கேட்டா மன்னார் மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை சொல்லிட்டு தவளை மாதிரி தவிக்கிட்டு இருக்க. டேய் தவளை இல்லைங்க, அவன் அவன் ஃபர்ஸ்ட் மலை ஏறும்போது வெளியே வந்துருச்சு.
டோலி புக் பண்ண முடியுமா அவருக்கு? ஏன்னா டோலி புக் பண்ண முடியுங்களா அவருக்கு? தவளை தாவுடா, தவளை தாவு. ஐயோ எப்படியோ எப்படியோ இருந்த மனுஷன்டா. கிரிக்கெட்ல ராஜா மாதிரி ஃபீல்டிங் பண்ணுவான்டா அவன். டேய் செல்லக்குட்டி, டேய் டேய் கால் பாத்துடா பப்பாளி, பாத்து போ. டேய் டேய் என்னாச்சு? பிடி சப்போர்ட் கொடுக்கணுமா?
இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூரமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி என் திசைக்கும் அப்புறம் நின்ற மாயம் யாவர் காண வல்லரே.
ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனீங்கன்னா நான் எப்படி எடுக்கிறது? ஏ அண்ணே, வீடியோ நானும் நடந்து போடுறேன்.
ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் ஓம் நமச்சிவாய.
அண்ணே அப்பா என்ன ஆச்சு? வழுக்குது உனக்கு.
அப்படி நடக்காதுன்பா, கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு.
உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேடும் என்று வேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நினைப்பது.